பல நேரங்களில் நான் பார்த்திருக்கிறேன், இறக்கின்ற மிருகம் தன்னை கொல்ல வருகின்ற, கொன்று போடுவதற்கு காத்திருக்கக்கூடிய அந்த மிருகத்தை அப்படி பார்க்கும் தெரியுமா? எப்பாவது யோசிச்சு பார்த்திருக்கீங்களா அது கண்ணுல அதுக்கு என்ன சொல்லுதுன்னு? நீங்க வீட்டுல வெட்டுவீங்களே, அப்ப அது உங்களை பார்க்கும். அப்படி என்னைக்காவது யோசிச்சிருக்கிறீங்களா அது என்ன சொல்ல வருதுன்னு? பாஸ்கரதாசின் கொலை என்கின்ற அந்த புத்தகம் இப்படி சொன்னது. பாஸ்கரதாஸ் ஒருத்தன் தன்னுடைய ஆக கீழே விழுந்து அழிந்து போக காத்திருக்கக்கூடிய ஒரு நண்பனை தெருவில் இருந்து கண்டெடுக்கிறான். அவனுக்கு நல்ல உணவு கொடுத்து, உடை கொடுத்து, வேலை கொடுத்து, பணம் கொடுத்து அவனை வாழ வைக்கிறான். அவனுக்கு பாஸ்கரதாசின் இளம் மனைவியோடு தொடர்பு வந்து விடுகிறது. அந்த இளம் மனைவி பாஸ்கரதாசை கொலை செய்ய திட்டம் போடுகிறாள். திட்டம் போடுவதற்கு அவள் இவனை பயன்படுத்துகிறாள். இந்த ஆண் வந்த நண்பன் அவளுடைய சொல்லில் மயங்கி கொலை செய்வதற்கு ஒப்புக்கொள்கிறான். ஒப்புக்கொண்ட அவன் எப்படி கொலை பண்ணுவதுன்னா, ஒன்னால அவர் சோஃபால உட்கார்ந்துருப்பாரு, நீ பின்னால போய் இப்படி இழுத்து கொன்னுடு, கதை முடியுதுங்க. அந்த இந்த பக்கம் போட்டுருவான். போட்டுட்டு இழுத்து அவன் அந்த ஸ்ட்ரகிள் பண்ணும் பொழுது அவன் திரும்பி பார்த்துருவாங்க இவனை, அவன் இறந்துருவான். கடைசி வரைக்கும் அந்த பெண்ணோடு சேராமல் தன்னை தன் நண்பன் வாழ வைத்த தன் நண்பன் தான் தன்னால் தான் அவன் கொலையுண்டான் என்பதனை அவன் தெரிந்து கொண்டான் என்கின்ற குற்ற உணர்வில் தற்கொலை செய்து கொள்ளும். இப்படி ஒரு கதை. இது போதி மரமா இல்லையா? பாருங்க, குற்றத்திற்கு தண்டனை உண்டு, மன்னிப்பு உண்டுங்க. குற்ற உணர்வுக்கு மன்னிப்பே கிடையாது. இந்த குற்ற உணர்வை எங்கன்னு போய் கழுவுவீங்க நீங்க? கழுவ முடியுமா இந்த குற்ற உணர்வை? ஏதோ ஒரு நிலையில் நாம் ஒன்றை வாசிக்கின்ற பொழுது அந்த வாசிப்பு நம்மை இன்னொரு கட்டத்திற்கு மனதை வேறு நிலையில் திருப்பி எடுத்து செல்கிறதா? கவிக்கோ அப்துல் ரஹ்மான் அவர்கள் மரணம் அடைவதற்கு 28 நாட்களுக்கு முன்னால் எனக்கு தொலைபேசியில் அழைத்தார். கவிஞர்கள் வாழக்கூடிய பகுதியில் நான் வாழ்ந்து கொண்டிருக்கிறேன், ஒரு நாளும் என்னை வந்து நீ சந்தித்ததில்லை, பொதுக்கூட்டத்தில் தான் சந்தித்திருக்கிறாய், மரியாதையாக வீட்டிற்கு புறப்பட்டு வா. கவிஞர்கள் வாழக்கூடிய பகுதி என்கிறீர்கள், என்ன நீயே சொல்லு பாப்போம். என்ன ஒரு பனையூர்? எதுக்கு வாப்பா அப்படி சொல்றீங்க? பனையோலைகளில் தானே எழுதினோம். போன்ல சொல்றார். இசையாக பேசக்கூடியவர், உண்மையில் இசையை காதலித்து கவிதையை திருமணம் செய்தவர் அவர். ரொம்ப இசை ஞானி அவர். வீட்டிற்கு போகிறேன். பல மணி நேரம் பேசிக் கொண்டிருந்தவர் கடைசியாக சொன்னார், நாளைக்கு வீட்டிற்கு போ, உன் வீட்டிலே 1400 ரூபாய் எடுத்து வை, ஒருவர் சில புத்தகங்களை கொண்டு வருவார், எதுவும் பேசாமல் அந்த 1400 ரூபாயை கொடுத்து விடு. சரி, நான் 1500 ரூபாயை வைத்திருந்தேன். அவர் வந்தார், நான் கொடுத்தேன். அவர் மீதி 100 ரூபாய் கொடுத்து போய்விட்டார். அந்த புத்தகத்தை பார்க்கிறேன். பாப்பா புத்தகம் வந்துவிட்டது என்றால் ஒரே விஷயம்தான் சொன்னார், என் வாழ்க்கையை மாற்றி போட்ட புத்தகம், நான் எவ்வளவு நாள் இருப்பேன் என்று தெரியாது, எனக்கு பின்னால் களமாடுகின்றவர்கள் இந்த நூல்களை எல்லாம் வாசித்துக் கொள்ள வேண்டும் என்பதற்காக உனக்கு நான் பரிந்துரை செய்கிறேன். அந்த புத்தகம் எது தெரியுமா? 1296ஆம் ஆண்டிலே பிறந்த, இஸ்தான்புல்லிலே பிறந்த ஜலாலுதீன் ரூமி என்கின்ற மாபெரும் ஞானி, சூஃபி ஞானி எழுதிய மஸ்னவி என்கின்ற நூலின் தமிழாக்கம்.
4 பகுதிகள் வந்திருந்தது அப்போ, இப்பொழுது 6 7 வந்துருச்சு. நான் எல்லாம் வாங்கி கொண்டேன். அந்த புத்தகத்தை இதை நீ வாசி என்று அவர் கொடுக்கின்ற பொழுது யாரோ ஒருவர் இங்கிருந்து வேறு ஒரு கண்டத்தின் அந்த பக்கம் இருக்கக்கூடிய ஒரு ஞானி 12ஆம் நூற்றாண்டில் சிந்தித்த அந்த சிந்தனையை அதே 12ஆம் நூற்றாண்டு 13ஆம் நூற்றாண்டின் பிற்பகுதிகளில் அல்லது சங்க இலக்கியங்களில் நான் என் தமிழ் இலக்கியத்தில் உணர்கிறேன். உலகளாவிய சிந்தனைகளை தூக்கி பிடித்த அந்த மஸ்னவியை வாசிக்கின்ற பொழுது ஒரே ரெண்டே ரெண்டு கருத்து மட்டும் சொல்லுகிறேன். அது எப்படி போதி மரமாக மாறுகிறது என்று பாருங்க. கொய்யா மரத்திலிருந்து இறங்கு, இவ்வளவுதான் கவிதை. கொய்யா மரத்திலிருந்து இறங்கு, நிறைய பழங்கள் பூத்து தொங்குகின்றன என்பதற்காக ஆசையோடு கொய்யா மரத்தில் ஏறி இருக்கிறாய். அங்கிருந்து பார்ப்பதுதான் உலகம் என்று நினைத்துக் கொண்டிருக்கிறாய். உலகம் மிகப்பெரியது, முதலில் கொய்யா மரத்திலிருந்து இறங்கு. வாழ்க்கைக்கு நீங்கள் இதை போட்டு பாருங்கள். கம்ஃபர்ட் ஜோன்ல இருந்துகிட்டு நாம் புரிந்த புரிதலில் தான் வாழ்க்கை இருக்கிறது என்று பார்ப்பது என்பது எவ்வளவு முட்டாள்தனமானது என்பதனை மஸ்னவி அப்படி சொல்லிவிட்டு போகிறது. கொய்யா மரத்திலிருந்து இறங்கு. யாரேனும் உங்களுக்கு புரிந்து தனக்கு புரியாத ஒரு விஷயம் உலகத்தில் இல்லவே இல்லை என்று பேசுகிறார்களா, அவர்களிடத்தில் ஒரே விஷயம் சொல்லுங்கள், தயவு செய்து கொய்யா மரத்திலிருந்து இறங்கு. இப்படி சொல்கிறான். இன்னொரு வார்த்தை சொல்றான் பாருங்க, நான் அசந்து போன வார்த்தை. இளைஞர்களிடத்தில், லட்சக்கணக்கான இளைஞர்களிடத்தில் இந்த சொல்லை நான் சேர்த்திருக்கிறேன், உங்களோடும் பகிர்ந்து கொள்கிறேன். என் போதி மரம் எனக்கு கொடுத்த கனிகளில் ஒன்று இந்த சொல். நீ எதை தேடிக்கொண்டிருக்கிறாயோ அது உன்னை தேடிக்கொண்டிருக்கிறது.